om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாகவே உன்கிட்ட ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக தான் காத்திருந்தேன். இப்போ உன் வாழ்க்கையில் நீ நினச்சதற்கு மாறாக சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் நீ நினச்சது எதுவுமே நடக்கலை. இதுதானே உன்னுடைய குழப்பம். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாம எதுக்கெடுத்தாலும் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்க. எதையுமே ரொம்ப யோசிக்க கூடாது. உன் அப்பாவாக நான் இருந்து உனக்கு வழிகாட்ட வேண்டிய நேரம் இது. அதனால தான் நீ எதையுமே யோசிச்சு நடக்காத நேரத்தில் அதையே யோசிச்சு யோசிச்சு குழம்பாம அதை அப்படியே விட்டுடுன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். யோசிக்காம எதையும் செய்யக்கூடாது தான். ஆனால் ரொம்ப யோசிச்சும் ஒரு விஷயம் நடக்காத போது நடப்பது நடக்கட்டும்னு என்ன நடந்தாலும் என் நன்மைக்காக நீ நடத்தி வை முருகான்னு என் பொறுப்புல நீ விடுறது தானே உனக்கு சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு யோசிச்சு யோசிச்சு குழம்பி நிம்மதி இழந்த ஆளாக நீ தவிக்காதே. நன்றி மறந்தவர்களை நினச்சி நீ கவலைப்படவும் வேணாம். நீ செஞ்ச உதவியையும் நீ செஞ்ச நல்லதையும் மனிதர்கள் மறந்து போகலாம். ஆனால் உன் அப்பன் murugan நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில நான் இருந்து உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தந்தே தீருவேன். உன் வாழ்வில் இருக்கும் வலியும் வேதனைகளும் மாறி உனக்கான சந்தோஷமும் இன்பமும் பொங்கி பெருகத்தான் போகுது என் செல்வமே. நீ எதுக்குமே கவலைப்படாத. உன் அன்பை வெளிப்படுத்துவதற்கு மனிதர்களும் உறவுகளும் அவசியமில்லை. உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல உள்ளம் இருந்தால் போதும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். யார் உதவி செஞ்சா நல்லா இருக்கும் நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கியோ அவரே தானாக உனக்கு தேடி வந்து உதவி செய்வார். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடப்பதற்கு தடையாக இருந்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும். எல்லா சிக்கல்களையும் தீர்த்து உன் மன பாரத்தை போக்கி உனக்கானதை நான் நடத்த போறேன். சிறு தடைகள் வந்தாலும் அதை உடைத்து மேலே போவ. உன் பொற்காலம் தொடரும் என் செல்வமே. சூழ்நிலை சரியில்லைகள் நினைச்சாலும், நாம நினைச்சது நடக்கலையே, இப்படி தப்பாவே இருக்கேன்னு நினைச்சாலும் மனம் தளராதே. உன் புண்ணிய கணக்கு சரியா இருக்கு. நீ செஞ்ச நன்மைகளும் உதவிகளும் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த முருகப்பெருமான் எப்படி உனக்கானதை செய்யாமல் இருப்பேன்? நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்க தான் போகுது. வெற்றி உன்னை தேடி வர்றதும் தோல்வி உன்னை விட்டு விலகி போறதும் உன் கைகளில் தான் இருக்கு. அதாவது நீ முழு நம்பிக்கை வச்சு முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செய்யும் போது எல்லாமே சரியானதாக நடக்கும். உன்னுடைய லட்சியத்தில் மட்டும் நீ கொஞ்சம் கவனமாக இரு.
சோதனைகளை எல்லாம் தாங்கிக்கிட்டு வெற்றி பெறதற்காக உழைச்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு வெற்றி ரொம்ப தூரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போது மனசளவுலையும் புத்தி அளவிலும் தெளிவாக இருந்தால் போதும். முயற்சிகளை கைவிடாதே என் செல்வமே. எதுக்கெடுத்தாலும் தயங்கிக்கிட்டே இருந்தீனா, எதை செய்யறதுக்கும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா உன்னால் தகுதியான இடத்தை அடைய முடியாது. துணிச்சலும் தைரியமும் உனக்குள்ள இருந்தாதானே நீ தகுதியான இடத்தை அடைந்து முன்னுக்கு வர முடியும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்வதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதுமே இருப்பேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களிடமும் நீ யாருன்னே தெரியாம உன்னை தப்பா நினைச்சவங்களிடமும் நீ எதுவுமே பேச வேண்டாம். தோல்விங்கிறது உன் வாழ்க்கையில இப்போ வருதுன்னா இதற்கு பிறகு வெற்றியை நிச்சயமாக உன் வாழ்க்கையில கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் திறமைகளை சோதிக்க தான் நான் இந்த கஷ்டங்களை தருகிறேனே தவிர ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உன் கோரிக்கைகளையெல்லாம் நிறைவேற்றுவேன். நீ காத்திருந்ததிற்கு பலனாக தான் இப்போதே உனக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த முருகனின் வாக்கை கேட்கும் போதெல்லாம் உனக்குள்ள ஒரு புது உற்சாகம் வருதுதானே? அது நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். நீ நினைச்ச நல்லதையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். என்னை நோக்கி எப்போது நீ வேண்டுதல் செய்தாயோ அந்த நேரத்திலிருந்தே உன் கேள்விகளுக்கும் வாழ்க்கைக்கும் நான் பதில் தர துவங்கிட்டேன். நீ நினைச்சதை எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பதற்கு நான் வேலை செய்ய ஆரம்பித்திட்டேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ நிறைய சோதனைகளை அனுபவிச்சிருக்க. ஆனா இப்போது நீ கலங்காமல் தைரியமா இருக்கணும். தாமதமானாலும் நீ எதிர்பார்த்தது எல்லாமே தப்பாம உனக்கு கிடைக்கும். நல்ல நேரத்தில் சரியான தகுந்த இடத்தில் உனக்கான வியர்வை ஒய்யாரமாக நான் கொடுப்பேன். உயர்வும் உச்சமும் பெற்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை அடைய போற. இந்த முருகப்பெருமானின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. உன்னை சுத்தி இருக்கிற சில உறவுகளால நீ சில கஷ்டங்களையும் கண்ணீரையும் பார்த்துட்ட. ஆனா இனிமே தைரியமா இருந்தீனா உன் கண்ணீருக்கான பலன்களை நீ பார்ப்பாய். ஆம், உன் கண்ணீருக்கும் கவலைப்பட்டதுக்கும் காத்திருந்ததிற்கும் பலனாக தான் உன் வாழ்க்கையை வெற்றிக்கான மாற்றமாக உருவாக்க போறேன். இனி ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். உன்னை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்குன்றத நிதானமாக நீ கவனிச்சாதானே உனக்குள்ள ஒரு தெளிவு உண்டாகும். அதன் மூலமாக நீ நல்ல முடிவுகளை எடுக்கலாம். நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லது நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கை மாறாதா நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ பட்ட வேதனையும் கவலைகளும் கஷ்டமும் எல்லாம் நான் அறிவேன். பொறுமையாக காத்திரு. சரியான நேரத்துல உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். அதுவரை காத்திரு என் செல்வமே.
உனக்குள்ள எந்த குழப்பமும் வேண்டாம். வாழ்க்கையில சில நேரங்கள்ல கவனமாக கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிதான் இப்போது நீ கொஞ்சம் கவனமாக உன் வாழ்க்கையை கடந்து வர தயாராகு. பேசும் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இரு. சில பிரச்சனைகளை சரி செய்யணும்னு நீயும் பல நாட்களாக கஷ்டப்படுற. ஆனா அவசியமற்ற பேச்சுக்களை பேசி அந்த பிரச்சனையை வேண் அதிகமாக முத்த வச்சிடாத. தேவையற்ற பேச்சுக்கள் வரும்போது நீயே அறியாமல் உன் வாழ்விலிருந்து வாயிலிருந்து வார்த்தைகள் வரும்போது அதை தவிர்க்க முயற்சி செய். எப்பவுமே யாருடைய வாழ்க்கையிலையும் போய் நீ குறுக்க போகாத. ஏன்னா நீ யாருக்காவது ஏதாவது நல்லது செய்ய போனாலும் அது உனக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உன் கவனம்தான் உனக்கு இப்போது உதவியாக இருக்கும். எதை செஞ்சாலும் கடமையோட பொறுப்புணர்வோட கவனமாக நீ செஞ்சினா உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். நீ ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எல்லா நலனையும் நான் அருளுவேன் என் செல்வமே. உனக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையோட இரு. ஏன்னா உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பது உன் அப்பன். நிச்சயமாக உன்னை தாழ்ந்து போகவோ வீழ்ந்து போகவோ விடமாட்டேன். உனக்கான உயர்வானதையும் உனக்கான நல்லதையும் தான் நான் கொடுப்பேன் என உணர்ந்து கொண்டால் நான் உனக்கு கொடுப்பது எல்லாமே நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டீனா எதுவுமே தாழ்வாக உனக்கு தெரியாது தானே. நீ யாரு கூட சண்டை போடுறியோ, யாரு கூட பிரச்சனை பண்ணி போராடிக்கிட்டு இருக்கியோ அவர்கள் மிகவும் சாதாரண மனிதர்கள். அவங்க கூட இந்த murugan நான் இல்லை, ஆனால் உன் கூட நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ சாதாரணமான சக்தியற்ற மனிதர்களிடம் போய் ஆற்றலை செலவழித்து போராடி சண்டை போடாதே. உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் உன்னிடம் பிரச்சனை செய்பவர்களையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல இருக்க போராட்டங்களையெல்லாம் தாண்டி வெளிவருவதற்கு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன் மனசை முதல்ல அமைதிப்படுத்து. உன் கோபமும் உன் மனசுல இருக்க கவலைகளும் சேர்ந்து உன் இதயத்துல சிறு சிறு ஓட்டைகளை விழுக வச்சிடும். அதனாலதான் தேவையில்லாம கோபப்படாத, ஆத்திரப்படாத, கவலைப்படாத, உன்னை நீயே காயப்படுத்திக்காதன்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மைகளும் எனக்கு தெரியும். உன் மனசுல இருக்கிற முக்கியமான கோரிக்கையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ கவலையில் இருந்த காலை பொழுதெல்லாம் மாறிப்போய் இப்பொழுது உனக்கான விடிவு காலம் பிறந்துருச்சு. எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லபடியாக நடக்கும். நான் எப்போதுமே உன்னை தாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். தாயின் கர்ப்பத்தில் நீ தரிக்கும் போதே உனக்கு பாதுகாவலாக இருந்தவன் தான் இந்த முருகப்பெருமான். உன் தாயின் வயிற்றுக்குள்ள உன்னை பத்திரமா பாதுகாத்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து இப்போது நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடி வரையிலும் உனக்கு துணையா உன் பக்கத்திலேயே இருந்து நடந்துக்கிட்டு இருக்க அத்தனையையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கவலை கொள்ளலாமோ? நீ விழித்திருக்கும் போதும் தூங்கி இருக்கும் போதும் உன்னையே மறந்து நீ உறங்கும் போதும் கூட உன்னை நான் பார்த்துக்கிட்டும் தாங்கிக்கிட்டும் தான் இருக்கேன். கடைசி வரை இப்படியே நான் உன்னை தாங்குவேன் என் பிரிய செல்லமே. அடுத்த வருடத்திலாவது என்னை காப்பாத்து முருகா, எனக்கு நல்லது நடக்கணும்னு கேட்ட உன் விருப்பத்தையும் வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றுறேன். நிச்சயமாக பிறந்த புது புத்தாண்டில் திருச்செந்தூர் வந்து நீ என்னை தரிசிக்கும்படி நான் செய்யதான் போறேன். இந்த பிறக்கிற புது வருஷம் உன் தீராத ஆசைகளையெல்லாம் நிச்சயமா நிறைவேற்றும். நீ என்கிட்ட பிரார்த்தித்தபடியே நான் கூடிய விரைவில் உனக்கான நல்லதை செய்வேன். இனி நீ எதிர்பார்த்த அளவிற்கு அதிகமாகவே உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் அழகாக நடக்கும்.